சாயங்காலம் 4 மணிக்கு தான் சஃபாரி. அது வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. ராத்திரி ஒரு Chenchu கூட பேசியிருந்தேன். பக்கத்தில் இருக்கிற காட்டுக்குள்ளே அவங்க பைர்லுட்டி கூட இருக்குது. அந்த gudem அவங்க செட்டில்மெண்ட், tribal settlement. அது இருக்கிற இடத்துல ஒரு darga இருக்குது. உருஸ்லாம் நடக்கும் ரெகுலராக. அங்கே பண்டிகை நாள்லாம் விசேஷமாக இருக்கும். தேர்ஸ்டேஸ் எஸ்பெஷலி நிறைய பேர் வருவாங்க. அங்கே போகிற வழியில் அவங்க கூடத்துக்கு கரடி சிறுத்தைலாம் சகஜமாக வரும். ராத்திரி வேளையில் இவங்க யாரும் சைக்கிளோ மோட்டர் சைக்கிள்லையோ போகிறதில்ல. மோட்டர் சைக்கிளில் போகிறது உண்டு, சைக்கிளில் நடந்து போகிறதில்ல. ஸோ இருட்டின அப்புறம் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நேற்று ராத்திரி கூட நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி வீடியோ காட்டினேன். கரடி இது சோக்கா இருந்துச்சு. கழுத்தில் வெள்ளை கலர் மாலையெல்லாம் போட்டுருக்கா மாதிரி இருந்தது பார்க்கறதுக்கு. அட நம்மளும் பார்த்தா நல்லா இருக்குமே அப்படி. சரி கார்த்தால வேலையும் வர்றோம், அப்படி போயிட்டு வரலாம், ராத்திரியும் போகலாம். ராத்திரி அவங்க கேட்டை போட்டு வெளில விட மாட்டாங்க யாரையும். ஸோ அதை சுற்றி சர்க்கம்வெண்ட் பண்ணி எதனா ஒரு வழி பண்ணும் அதை.
Just checking.
So வண்டி எடுத்துக்கின்னு சோகா கிளம்பி போனேன் நான். நம்ம சந்து வழக்கம் போல் சாப்பிட்டு மட்டையில் இருக்கிறாப்புல. இந்த காடு சூப்பரான காடு. 5 கிலோமீட்டர் ரெண்டு பக்கமும் பார்த்துக்கினே போனேன். எனக்கு ஒரு அனிமலும் தெரில. Because ஜனங்க நடமாட்டம் ரொம்ப ஜாஸ்தி, பண்டிகை நாள். ஸோ எதுவுமே கண்ணில் தெம்படல. But forest is really thick.
I think this is where the safari begins.
அதுக்கு பதில் இந்த சஃபாரின்ற பேரில் சும்மா காட்டை சுற்றி காட்டிட்டு இல்லாத புளியை அங்கே பாரு இங்கே பாருன்னு பாவலா காட்டிட்டு இந்த சின்ன பசங்களை கடைக்கு கூட்டின்னு போயிட்டு எல்லாம் அப்படியே சுற்றி காட்டிட்டு எதுவுமே இல்லாத வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடும் தெரியுமா, காசு இல்லாத பார்ட்டிலாம் அந்த மாதிரி இருந்துச்சு. சரி நம்ம என்ன பண்ணுறோம், வீட்டு பக்கத்தில் ஒரு darga இருக்குது காட்டில், ஒரு 5 கிலோமீட்டரில். அதில் போய் பார்க்கலாம், அந்த இடம் சோகா இருக்குதுன்னு சொன்னாங்க. கரடி சிறுத்தையெல்லாம் ராத்திரி வெளில வருமா, யாரும் போக மாட்டாங்களாம் இருட்டுன அப்புறம். சரி அந்த இடத்துக்கு போய் தான் பார்ப்போம், வியாழக்கிழமை விசேஷம், உருஸ்லாம் நடக்கும்ல, அதில் சரி போய் பார்க்கலாம் என்ன தான் இருக்குதுன்னு சொல்லி போனேன்.
Wow, slippery.
இதுக்கு காட்டுக்கு வெளிப்பக்கம் தான் அது, பஃபர் ஜோன்னு சொல்லலாம். ஸோ ஒரு 4 கிலோமீட்டர் உள்ளே போனால் சூப்பரான இடம், காட்டுக்குள்ளே போகிற அதே ஃபீலிங். நம்ம bike கில் எடுத்துக்கின்னு நம்ம ஒரு ப்ரைவேட் கேம் ட்ரைவ் பண்ண ஒரு ஃபீலிங். ஸோ சுகா கிளம்பி உள்ளே போயிட்டேன் நான். அதுக்குள்ளே darga ஒன்று இருக்குது. அதே சமயத்தில் Chenchu gudem இருக்குது. குடம்னா அவங்க காலனி செட்டில்மெண்ட்டுன்னு சொல்லலாம். கவர்மெண்ட் வந்து காட்டிலேருந்து அவங்கள பிடிங்கி போட்டுன்னு வந்து ரீஹேபிலிட்டேஷன் அப்படின்ற ஒரு சோக்கான பேரை சொல்லி ஊருக்கு வெளியே அந்த இடத்துல அவனை போட்டு போயிடுச்சு. அவனுக்கு மாதம் மாதம் ரேஷனுக்கு எதனா கொடுப்பானுங்க, அதை சாப்பிட்டுட்டு சும்மா அப்படி கிடப்பானுங்க சரக்கு வச்சுட்டு, அவ்வளோதான். அதான் அவங்க மேம்பாடு.
வீடியோவில் பார்க்குறதுக்கு எவ்வளோ மண்டை காயுது. இந்த வண்டி பக்கத்தில் அந்த டம்மு டம்முன்னு சத்தத்தோடு அந்த ஆட்டோக்காரன் போகும்போது எவ்வளோ மண்டை காஞ்சிருக்கும். காட்டு நடுவில் காட்டுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு அருகதை வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் அருகதைன்னா என்னான்னு கேட்கலாம். ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கணும் காட்டை பற்றி, அதனுடைய வேல்யூ புரிஞ்சிருக்கணும், அது சரியாக ட்ரீட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அப்படி இல்லாட்டி போகக்கூடாது. இப்போ கோவிலுக்குள்ளே போகிற அது ஒரு மரியாதை தேவையில்ல, சமாவை போயிட மாட்டேன்ல. அமெரிக்காவில் போவானுங்க, எல்லாம் ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டுக்கின்னு, அண்டர்வேர் ஒன்று தான் போட்டுன்னு போகாத போவானுங்க, எல்லோரும் போட்டுன்னு போவானுங்க கேன பசங்க. சரி, இப்போ காட்டுக்குள்ளே கோவில் இருக்கிறதுல எனக்கு ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு 100 வருஷம் முன்னாடி ஊரெல்லாம் காடு தான் இந்தியாவே. இப்போ தான் 4 வருஷம்ல இருக்குது. அப்போ ஊர் ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் கோவில். அந்த காலத்தில் 100,000 டைகர்ஸ் இருந்துருக்குது அந்த காலத்தில் காட்டில். ஸோ இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, எங்கே போனாலும் காட்டுக்குள்ளேருந்து போகிற மாதிரி தான் கோவிலுக்கு. திருப்பதி அப்படி தான் இருந்தது. ஸோ பட் இங்கே ப்ராப்ளம் என்ன, இப்போ காடு வந்து ஒரு 4%க்கு ஆயிடுச்சு, புலி அதுவும் 4%க்கு ஆயிடுச்சு 100லேருந்து. ஸோ அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காட்டை வந்து காப்பாற்ற வேண்டிய கடமை நம்மளுக்கு இருக்குது. ஆனால் அந்த மரியாதை யாருக்குமே கிடையாது. ஸோ அம்மா அப்படியே கிளம்பி போவானுங்க, இடிச்சுக்கின்னு சத்தம் போட்டுக்கின்னு கல்ட்டா பண்ணிக்கின்னு, ஊரில் திருவிழா மாதிரி சரகஷ்டு டப்பாங்குத்து போட்டுக்கின்னு. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு கூத்து. ஆனால் எப்போவுமே ஒரு காமனாலிட்டி, எல்லாருமே பண்டார மாதிரி தான் இருப்பானுங்க காட்டை பார்த்தவொன்னே.
Everywhere acacia trees. More like an acacia jungle here.
அது இருக்கட்டும். இங்கே சத்தம் கேட்குது இந்த காக்கா, காட்டு காக்கா, ஜங்கில் க்ரோ.
This is the dargah.
ஜங்கில் க்ரோனா என்னடா அப்படின்னா நம்ம ஊரில் இருக்குது இல்லை, கழுத்தில் ஒரு கிரே பேட்ச் இருக்கும், அந்த காக்கா கிடையாது. இது உடம்பு ஃபுல்லாக பிளாக் கலரில் இருக்கும், கொஞ்சம் பர்பிள் ஷேடு இருக்கும் அதுக்கு. அதே சமயத்தில் அது மூக்கு கூராக இருக்கும், முனையில் ஒரு பெண்டு இருக்கும்ல காக்காக்கு, அது இருக்காது, நேரம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் மூக்கு. அதே மாதிரி தான் சத்தம் போடும், காட்டுக்குள்ளே இருக்கும் இந்த காட்டு காக்கா. அந்த சத்தம் தான் நீங்கள் கேட்குறீங்க.
हम इतना नहीं ले सकते, डायबिटिक है। धन्यवाद।
हाँ। हाँ। अच्छा,
800।
Thousands of
இந்த அம்மனை darga பக்கத்தில் Chenchu கூடத்தில் இருக்கிற அம்மனை சரக்கு அடிச்சுட்டு குழந்தைய விட்டுருச்சு. அந்த குழந்தை இல்லை, அது பக்கத்தில் இருக்க நாய் மேலே 2 வாட்டி உந்து கீழே விழுந்துருச்சு. அதுக்கு மேலே தான் எழுந்துக்க முடியல. என்னைய பார்த்து ஐயோ பாவமாக பார்த்துச்சு. நானும் அதே ஐயோ பாவத்தை திருப்பி பார்த்தேன். கண்டுக்காத விட்டேன் நான். இந்த காட்டில் இருக்கிற tribals எல்லாரும் சாராயத்துக்கு அடிமையாயிட்டானுங்க. எல்லார் வாழ்க்கையும் பேஜாராக கெட்டு கிடக்குது. எனக்கு மனசு கஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னா, ஜிம் கார்பெட் புஸ்தகம் படித்தவங்களுக்கு இது புரியும். அவர் ஒரு 100 வருஷம் முன்னாடி நான் கோட் பண்ணுறேன் என்னன்னா, காட்டில் வந்து ஸ்ட்ராங்கஸ்ட் ட்ரிங்க் என்னடா கிடச்சிருக்குது அப்படின்னு பார்த்தா அவருக்கு இந்த மலைவாசி மக்கள்லாம், அவர் இருந்தது குமான் அண்ட் என்னது அது பேர், இந்த என்ன பஹார், என்னடா அது பேர் ஞாபகம் வர மாட்டேங்குது, கார்வால் அந்த அந்த பஹாடி ஏரியாவில் இருந்ததுனால அவர் அங்கே மீட் பண்ணவங்களெல்லாம் அவரை பற்றிலாம் சொல்லியிருக்கிறாரு. அதில் ஸ்ட்ராங்கஸ்ட் ட்ரிங்க் என்ன குடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அங்கே பால் தானே எல்லாருமே ஜாகரி போட்டு வெல்லத்தை போட்டு பால் கொடுப்பாங்க, அதுதான். ஆனால் இந்த காலத்தில் என்னடான்னு பார்த்தா இந்த சிவிலைசேஷனுக்குள்ளே வந்த ஒரு பண்டாரம்லாம் இல்லை, எல்லாருமே சரக்கு அடிக்கிறானுங்க. அவர் சொன்ன வார்த்தை சூப்பரான வார்த்தை, our hill men do not drink, drinking among women in my India is unknown. அந்த அந்த ப்ரைடை பார், எனக்கு இதை பார்த்தா வயித்தெரிச்சலாக இருக்குது. என்னுடைய இந்தியா எப்படி கிடக்குது, எல்லாம் குடிச்சு இப்படி ஊந்து கிடக்குறாங்க. ரீஹாபிலிட்டேஷன்ற பேரில் காட்டில் இருக்கிற இந்த கும்பலெல்லாம் கூட்டின்னு வந்து வெளில விட்டு அவங்களுக்கு சரியான படிப்பு கிடையாது, சோஷியல் அந்தஸ்து கிடையாது, ஒரு என்ன சொல்ல முடியும், ஒரு ஸ்கில் செட்லாம் கிடையாது. அப்படி எதனா ஸ்கில் செட் இருந்தால் அந்த மூங்கில பீச்சுறது, பாயை பின்னுறது, காட்டில் இருக்கிற ப்ராடியூஸை வச்சு அதை சார்ந்த ஒரு வாழ்க்கை. அதுக்கு மிடில் மேனா கவர்மெண்ட் அதை விற்று தரும், கோஆப்ரேட்டிவ் வச்சு. என்னடா பண்டார வாழ்க்கை. அவனையும் உன்ன மாதிரி சாதாரண ஒரு ரெகுலர் மேனுக்கு இருக்கிற எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் அவனுக்கு கொடுத்தா அவனும் வாழ்க்கை நல்லா இருக்கும்ல. அதை விட்டு போட்டு சாவடிக்கிறானுங்க அவனை, இந்த பக்கமும் இல்லாத அந்த பக்கமும் இல்லாத. அதனால் அதுவும் முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷனுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. அதனால் சரக்கு அடிச்சு ஊந்து கிடக்குதுங்க. இந்த யங்கர் ஜென்ரேஷன் அட்லீஸ்ட் அவங்க அந்த வேலை இந்த வேலைன்னு போகிறாங்க, பக்கத்தில் இருக்கிற மில்லு கில்லுன்னு டவுனில் போய் வேலை பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கு மரியாதைன்றது ஒன்றும் பெருசாக கிடைக்காது. நீ தருவேன்ற மரியாதை அவங்க கூட சேர்ந்து சாப்பிட்ற ஆளை கூட நான் பார்த்ததில்ல, அவ்வளோ சோகம். இந்த காட்டுவாசியை பார்த்த நாளைக்கு எல்லாருக்கும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண தான் தோணும். நான் இது வரைக்கும் காட்டில் இந்தியாவில் எந்த மூலைக்கு போனாலும் tribals எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாதவங்களே நான் பார்க்கல. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுவோம், அவங்கள வேட்டையாட விட்ருவானுங்க, நம்ம ரொம்ப நல்லவங்க மாதிரி இவங்க, ஆனால் அவங்களுக்கு பங்கு வந்து சேர்ந்துடணும். ஸோ இதே சென்ச்சூஸே எனக்கு சொல்லியிருக்கிறானுங்க. மூங்கில் அதே மாதிரி தான், கான்ட்ராக்டருக்கு டகுல் பாஜி. அதில் அசிங்கமான வேலை, கிரிமினல் ஆக்டிவிட்டிலாம் ரொம்ப ஜாஸ்தி நடக்குது. அதெல்லாம் பற்றி நான் இப்போ பேசுறதுல அர்த்தம் இல்லை. ஒரே ஒரு ஹிண்ட்டை தூக்கி போடுறேன், உங்களுக்கு வயிற்ற கலக்கட்டும். இந்த காட்டுக்கு போகிற வழியில் வேறு ஒரு ஊரில், செர்பூர் காகஸ் நகர் ஏரியாவில், இந்த காட்டுக்கு போகிற வழி இல்லை, பட் லிட்டில் பிட் மேலே மகாராஷ்டிரா போகிற பார்டர் ஏரியாவில் ஒரு கடைக்கு போனேன் நான். ஊர் வெளியே நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு லோக்கல் பாலிட்டிஷியனுடைய தோஸ்து கூட்டி போனார், சித்தாள் கைப்புள்ள கூட்டி போனார். அங்கே எல்லா மாம்சமும் கிடைக்குது, காட்டில் இருக்கிற எல்லா மிருகத்து மாம்சமும். அப்படியா நம்மளுக்கு இம்மிடியட்டாக வேணும், கிடைக்காததுன்னா எனக்கு மயில் மாம்சம் தான் வேணும், பொட்டை மயில் தான் வேணும் அப்படின்னா அது ஃப்ரீசரில் இருக்குது. உனக்கு பைசு வேணும்னா ஃப்ரீசரில் இருக்கிறது ஓகேன்னா அது சரி. அப்படி இல்லை ஃப்ரெஷ் வேணும்னா ஒரு சிலது இருக்குது. ஃப்ரெஷ் இல்லாட்டியும் ஃப்ரீசர், எப்படி பார்த்தாலும் உனக்கு மாம்சம் கேரண்டி. பேங்கோலினா தோத்தாரம் உனக்கு அப்படி இருக்குது. இந்த அதை பற்றி வெளியே சொன்னால் போட்டுருவேன் நானுங்க, எதுக்கு நம்மளுக்கு இருக்குது ஒரு உசுருன்னு சொல்லிட்டு ஒட்டு ஓடியான்ட்டேன். சரி, திருப்பி இந்த காட்டுக்குள்ளே போகிற கும்பலை பற்றி பேசுவோம். யாருன்னா போட்டு கட்சி கொதறலைன்னா ராத்திரி தூக்கம் வராது நம்மளுக்கும். நான் என்ன சொல்கிறேன், இப்போது புரிகிற மாதிரி சொல்லுவோம். ஸ்ரீசைலம் உள்ள உகாதி அன்னைக்கு சிவராத்திரி, மார்ச் அண்ட் ஏப்ரல் 2 மாதம் ஒரு 5 லட்சம் பேர் ஒவ்வொரு ஒரு 3 நாள் 3 நாள் 2 நாளில் 2 திருவிழாக்கு 3 3 நாள் 5 லட்சம் பேர் 5 லட்சம் பேர் காட்டு வழியாக போகிறாங்க. இங்கேருந்து ஏறி மலையெல்லாம் ஸ்ரீசைலம் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்களாம். பக்தி சோகா இருக்குது, எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் காட்டுக்குள்ளே அவங்க அத்தனை பேர் போனால் காடு எப்படி நாஸ்தி ஆகும்னு ஒரு வாட்டி யோசிச்சுப்பார். இந்த ஜனங்களுக்கு காடு மேலே மரியாதையோ அதனுடைய வேல்யூவோ தெரியணுன்னா அவங்கள காட்டில் வீடு வழி காட்டு வழியாக யூஸ் பண்ணோன்னா நீ ஒரு ஃபியூ ஹவர்ஸ் இல்லாட்டி நீ எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணுறியோ அதுக்கு ஈக்குவல் அவ்வளோ நம்பர் ஆஃப் ஹவர்ஸோ டேஸோ நீ வாலண்டியர் ஒர்க் பண்ணு காட்டில், காட்டுக்கு ரிலேட்டட் வேலையை ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் என்ஃபோர்ஸ் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் பாஸ் கொடுக்கட்டும், அதை எடுத்துக்கின்னு போ நீ காட்டுக்குள்ளே. அந்த மரியாதை இருந்துச்சுன்னா உனக்கு காட்டு மேலே உனக்கு தனி மரியாதை வரும், அந்த வேல்யூ தெரியும், அசிங்கப்படுத்த மாட்டேன். இப்போ ஐயப்பா மலைக்கு போகிறானுங்க, என்ன பண்ணுறானுங்க? இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு தோஸ்த் சொன்னான், பம்பாவில் குளிக்கும்போது அப்படியே பக்கத்தில் பீ மறந்து போயிட்டு இருக்கோம் அப்படின்னு. மனுஷனு தான் அவ்வளோ பேர் ஆகி போய் மூச்சா போனால் எப்படி இருக்கும்? சாமி பக்தியாக வரும், ஆகி தான் வரும். அருவருப்பான விஷயம். காட்டை போய் துவம்சம் பண்ணுறானுங்க சாமி பேரை சொல்லி. அன்றைக்கி காட்டில் எவ்வளோ கோவில் இருந்தது, காடு பெருசாக இருந்தது, இன்றைக்கெல்லாம் சுருங்கி போச்சு. இருக்கிற 4 கோவிலுக்கு நீ போகணும் காட்டுக்குள்ளே அப்படின்னா அதுக்கு தகுந்த மரியாதையை கொடுக்கணும்ல காட்டுக்கு. நீ கோவிலுக்கு நீ மரியாதை கொடுத்து தானே போகிற, கோவிலை அவமதி பண்ணுவேன், அது அவமதிப்பாக ஏதோ ஒரு அழகு விடு. கோவிலை நீ டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணுவியா? உனக்கு ரிலீஜியஸ் சென்டிமெண்ட் இருக்குதுல்ல, அதே மாதிரி தான் காடையும் பாதுகாக்கணும். காடு ஓப்பன் ட்ரெஷரி, எவன் வேணால் கை போட்டு போகலாம். காட்டில் பார்ட்டு தான் tribals, அதனால அவங்க மேலேயும் யார் வேணால் கை போடலான்ற நிலைமை தான் இந்தியாவில். அவங்கள இது வரைக்கும் இல்ட்ரீட் பண்ணாத ஆளுங்களே நான் பார்த்தது கிடையாது. ரொம்ப கம்மி பேரை தான் உருப்படியாக ட்ரீட் பண்ணி பார்த்துருக்குறேன். ஒரு இடத்துல நான் அவங்களுக்கு நடக்கிறத பார்த்து வயிற்ற கலகிருச்சு. அதை இன்னும் இன்றைக்கி நான் ஒரு நாள் சொல்கிறேன். நான் அதை சொன்னீங்கன்னா ராத்திரி சாப்பிட கூட சாப்பிட மாட்டீங்க. அப்படி ராத்திரி வேளையில் நீ சாப்பிட்டு இருந்த அப்படின்னா அது வெளியே வந்துடும். ட்ரைபல் லைஃப்லாம் ஏன் இவ்வளோ மோசமாக இருக்குது எனக்கு புரிய மாட்டேங்குது. ரீஹபிலிட்டேஷன்ற பேரில் ஒன்றும் சரியாக பண்ண தெரில. அவங்களுக்கு சொசைட்டியில் ஒரு அசிமுலேஷனே கிடையாது. உள்ள ஊரில் அவனை சேர்க்கணும் அப்படின்னா காட்டில் இருந்த ஆளை எடுத்துன்னு வந்து நீ நாட்டில் ஒரு ஆளாக சேர்க்கணும், மாற்றணும், திருப்பி அவன் காட்டுக்குள்ளே போகக்கூடாத மாதிரி பார்த்துக்கணும். காட்டை ஒட்டியே திருப்பி வாழற மாதிரி ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடாதுன்றது தான் என்னுடைய அபிப்பிராயம். அப்போ தான் அவனுக்கும் ஒரு மனுஷன்ற சக மனிதன்ற ஒரு அந்தஸ்தை நம்ம கொடுத்த மாதிரி. அப்போ தான் அவனும் இதில் சேருவான். நாளைக்கு விஜய் ஃபேன் ஆவான், கோட்டு படத்தை பார்ப்பான், பெரிய கோட்டு குட்டி கோட்டு எல்லாத்தையும் பார்ப்பான். அதெல்லாம் விட்டு போட்டு அவனை காட்டு வெளியே ஒரு இடத்துல போட்டு மூங்கில் கூட பின்னுறான்னா அவன் சாராயம் அடிச்சுட்டு தான் வந்து கிடக்க போகிறான். சோகமான வாழ்க்கை தான். அவன் பேரில் பட்டா நிலம் கொடுக்குறானுங்களாம், கோழிப்பி அம்மா துண்டு கொடுப்பானுங்க ஒரு 2 ஏக்கர். அதுவும் லோக்கலில் இருக்கிற உஸ்தாதுங்கெல்லாம் அதை சுட்டுன்னு போடுவானுங்க. தமாசான ஊருடா அது. அந்த விஷயத்தில் நம்ம ஃபேவரட்டான ஆள் வீரப்பன். வீரப்பன் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி யாருன்னா துண்டக்கா வேலை பண்ண முடியும்? செவனிலே அப்பிட மாட்டான், செவனியே அப்பிடுவான். இந்த ஸ்ரீசைலம் ஃபாரஸ்ட்டில் கூட 80ஸ்லாம் நான் போகணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். அப்போல்லாம் வந்து இங்கே அன்னலுன்னு சொல்லுவாங்க ஆந்திராலெல்லாம். அன்னலுன்னா நக்சலைட்ஸ். அவங்க இருக்கிற வரைக்கும் எல்லாரும் வாழை சுட்டின்னு முறையில் கம்முன்னு உட்காந்துருந்தானுங்க. இன்றைக்கி தான் எல்லாருக்கும் அசட்டு தைரியம் துண்டத்தனம்னா ரொம்ப ஜாஸ்தியாக போயிடுச்சு. அன்றைக்கி யாரும் விளையாட்டு காட்டுறதில்ல. அஃப்கோர்ஸ் அண்ணலுக்கு சரியான லீடர்ஷிப் இல்லை. அதனால் இந்த நக்சலைட்ஸ்லாம் அவங்களே ஒரு மாதிரி ஒரு வியாபார நோக்கத்தோடு போய் அது என்ன சொல்ல முடியும், சீர்கெட்டு இருக்குது ஊர், அதில் அவன் ஒண்டி நல்லாவாக இருப்பான், அவனும் தான் சீர்கெட்டு கிடக்குறான். யார் என்ன பண்ண முடியும்?
Look at this bamboo bunch. I don't know what you call a bush of bamboos. <clears throat> But look at this, how huge it is. This thick ass bamboo jungle, wherever you see, it's just bamboos. I'm sure tiger loves the shade and the cover of the bamboos.
Everywhere. Just bamboos. Oh, Christ. Hi. Geetha, Lata, Mala, Sudha, Vidya, ఏది క్లిక్ కాలేదు. Right, right, hi.
Hi.
Hi. What's your name?
I'm Sumana.
Sumana?
Yeah.
Hi. Couldn't have predicted. And she is?
Sanjana.
Sanjana.
Ah, great name. Ah. Sumana, Sanjana.
இந்த ஒரு நல்ல அழகான ஃபேமிலி ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. ஹைதராபாத்லேருந்து ஐடி வேலை பண்ணுறவங்க எல்லோரும் காட்டில் குட்டி பையனை கூட்டின்னு வந்திருக்காங்க. அவனுக்கும் காடு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் இந்த சோகத்தை பாருங்கள், சஃபாரின்ற பேரில் அவங்களுக்கும் அல்வாவை கலந்து கொடுத்துருக்குறாங்க. 18 கிலோமீட்டர் போக வேண்டியது 6 கிலோமீட்டர் கூட்டின்னு போயிட்டு நிறுத்தாத எங்கேயும் சும்மா கூட்டின்னு வந்துட்டானுங்க. ஏதோ ஒரு சாக்கு சொல்கிறானுங்க. அதுவும் இந்த tribals பொய் சொல்ல வைக்கிறானுங்க. அவங்களுக்கு சொல்லக்கூட தெரில. போய் 2 வாட்டி திருப்பி கேட்கும்போது 3வது வாட்டி அசட்டுத்தனமாக உளறுகிறானுங்க. இதில் இவங்களுக்கு என்ன பேஷன் வளரும்னே புரியல.
మీ లక్ చూస్తాము, ఇవాళ కనిపిస్తుందా ఏమన్నా అని.
అంటే కనపడతావా?
మన
ఇటు
ఇటు.
పర్లేదు.
మళ్ళీ నేను ఫోన్ చేస్తా సార్.
లేదు, నేను ఉల్టా పల్టా అడగను.
వద్దు వద్దు.
మీ పేరేమి?
నా పేరు సైదు సార్.
ఆ?
సైదు.
సైదు. సైదు, మీరు ఎక్కడ ఉంటారు?
బైర్లోటి సార్.
మీ ఇల్లు కూడా బయలుదేరినా?
బైర్లోటి.
ఇక్కడ పుట్టిందంతా ఇక్కడే.
బైర్లోటి.
gudem ఉన్నదా మీకు ఇక్కడ?
gudem ఉంది సార్ ఇక్కడ. బైర్లోటి gudem అని ఉంది.
బయలుదేరి gudem ఉన్నది.
బైర్లోటి gudem.
ఓకే, అక్కడ ఎవరు ఉంటారు బయలుటి గూడెంలో?
ఎక్కడ మొత్తం tribals ఉంటారు సార్. ఉద్యోగాలు ఇచ్చినారు సార్.
నచ్చిందా మీకు?
ఇచ్చినారు.
ఇష్టమేనా ఈ ఉద్యోగం?
ఇష్టమే సార్.
దీనిలో ఏమి ఇష్టం మీకు?
ఫారెస్ట్లో తిరగండి.
మీరు ఎట్లయినా ఫారెస్ట్లోనే తిరిగేది కదా ఇప్పుడు. మీరు తిరిగేదానికి పైసలు ఇస్తున్నారు,
పైసలు నెల జీతం ఇస్తారు.
నెల జీతం. దీన్ని ఎట్లా ఇంప్రూవ్ చేయొచ్చు, ఇంకా మంచిగా ఎట్లా చేయొచ్చు, మీ అభిప్రాయం ఏంది?
నా అభిప్రాయం తెలియదు సార్.
అంటే ఇప్పుడు టూరిస్టులు బాగా వస్తున్నారు, నాలా కాకుండా బయట ఊరు నుంచి కూడా చాలామంది వస్తారు కదా, తెల్లోళ్ళు వాళ్ళు.
బాగా వస్తుంది, వస్తుంటారు. అవును.
వాళ్ళందరికీ ఇప్పుడు ఎక్కువ వస్తే మాకు లాభం ఎక్కువ, పైసలు ఎక్కువ, మీకు జీతం పెరుగుతుంది. ఎట్లా దీన్ని పెంచవచ్చు అంటారు?
పెంచవచ్చు సార్.
ఇప్పుడు నేను అడిగిన, నేను ఇంకొక రౌట్ వేయొచ్చా అని.
ఇంకో రూట్ వేయచ్చు
మీకు ఈ ఏరియా ఫారెస్ట్ మొత్తం పరిచయమే కదా, ఇంకో రౌట్ ఎటు వేస్తే బాగుంటుంది?
ఫారెస్ట్. అట్లనే సార్. ఆ సైడ్ అక్కడ ఉంది కదా సార్ ముందర వీరభద్ర స్వామి టెంపుల్ అక్కడ ఆ రూట్ అక్కడ నుంచి
అవును అవునా, అక్కడ నుంచి చేస్తే బాగుంటుంది.
బ్రిటిష్ బంగ్లా గెస్ట్ హౌస్ ఉంది కదా, ఆ నుంచి ఆడ స్ట్రైట్గా ఉంది.
గెస్ట్ హౌస్ నాకు కనిపించలేదే.
ఉంది సార్ అక్కడ.
ఓకే, ఇప్పుడు ఎక్కడి దాకా వచ్చినాం మనం?
మనం సార్
అంతా 3 కిలోమీటర్లు అవుతుందా?
2 కిలోమీటర్ వీరభద్ర స్వామి టెంపుల్ కాకి 5 కిలోమీటర్లు ఉంది, 6 కిలోమీటర్లు వస్తుంది.
ఓ 6 అవుతుంది. ఓకే, సో నాకు అక్కడ లాస్ట్లో ఆపి దింపుతారు కదా కింద.
దింపుతాం సార్ అక్కడ టెంపుల్ కాడ తీస్తాం.
టెంపుల్ కాడనా?
ఏమంటే ఎక్కడ ఆపకూడదని పెట్టినా సార్. ఇప్పుడు మధ్య టైర్ వేయించిన నుంచి అట్లా మొన్న
ఏది మొన్న కనిపించింది అందుక. ఆ ఒక్క పాపానికి ఎవరు నాపొద్దు అంటారా? ఆయ్ ఆయ్
ఏమన్నా జరగవచ్చు అని మళ్ళీ ఏమన్నా
జరుగుతూనే కదా మంచిగా ఉంటుంది. ఈ ఏరియాలో ఎవరైనా ఎత్తుకుపోయిందా ఇప్పటిదాకా పులి?
ఇంతవరకు ఏం కాలేదు సార్.
ఆవులని బర్రెలని ఎత్తుకుపోయింది.
బర్రెలను ఆవులను ఎత్తుకోపోయింది మరి ఎత్తుకోపోయింది
లాస్ట్ ఎప్పుడైంది?
ఆవులను దాని సార్ నెల అవుతుంది సార్, 2 నెలలు 3 నెలలు.
ఏ గూడెంలో?
ఇక్కడ తాండా అని అక్కడ ఎత్తుకోపోయినారు.
తాండలు ఎక్కడ ఉన్నాయి తాండలు?
అక్కడ ఉన్నాయి సార్ తాండా.
తాండలు మీ వాళ్ళే ఉంటారు.
లేదు సార్,
ఈ ప్రిమిటివ్ ట్రైబల్ అంటారు, మీరేనా అది లేకపోతే వేరే వాళ్ళ అది?
వేరే వాళ్ళు ఉన్నారు సార్ కొందరు.
అంటే బయట రాని వాళ్ళు.
బయట రాని.
మనకు రాయడం చదవడం వస్తుందా?
తక్కువ సార్.
తక్కువ అంటే
రాయడం కొద్దిగా.
రాయడం వస్తుంది, చదవడం రాదు. అంటే మీరు ఏం రాస్తారో మీరు చదవలేరు. అట్లా నేను కూడా రాస్తాను. రైట్.
வீரபத்ர சுவாமி டெம்பிள் காட்டுக்குள்ளே டைலாபிடேட் ஸ்டேட்டில் தான் இருக்குது. ஆனால் காடு ஃபுல்லாக முழுங்கலை. அதை பண்டிகைன்ற பேரில் திருப்பி திருப்பி அதை தொந்தரவு பண்ணிக்கினே இருக்கிறானுங்க. அது காட்டுக்கா நாட்டுக்கானே தெரில அந்த கோவில்.
खान साहब कुछ नज़र नहीं आ रहा,
क्या कर रहे हम लोग भी ट्राई कर रहे।
किस्मत ऐसी है।
इंशाल्लाह देखेंगे कल तुम्हारे थोड़ा देख।
सुबह इंशाल्लाह।
பண்டிகை நாள்லாம் அந்த கோவிலில் விசேஷமாக இருக்குமா. ஸோ ஜனங்களுக்கு நாட்டுக்கு சொந்தம்னு நினைக்கிறேன். ஆனால் கோவிலை பார்த்தா காடு தான் கிளைம் பண்ணியிருக்கிற மாதிரி தோணுது. ஸோ காடுக்கா நாடுக்கான்னு தெரில. கோவில் நடுவில் மாட்டின் முழுகிது சாமி கோவில். இந்த கோவிலுக்குள்ளே பார்க்யூபைன் ஆய் பார்த்தேன், ஒரு 4-5 குவில் பார்த்தேன். டென்ஷனில் போட்டு போயிருச்சு ரெண்டுத்தையும் நினைக்கிறேன். இல்லை எதனா அனிமல் கூட சண்டையாக தெரில, புரியல. தேடி பார்த்தேன், வேறு எதுவும் கண்ணில் தெம்பட்டல. பட் அனிமல்ஸ் வர்றது வழக்கமாக இருக்கிற கோவில்னு தோணுது மனுஷன் இல்லாத சமயத்தில்.
Chandu said. Okay. Okay, இல்லை இல்லை, இது వస్తుందా లేదా లేదా లైట్కి. Another bottle cap, another plastic. சாமிக்கு படையல் போல். எங்கே பார்த்தாலும் அங்கே கொளுத்தி வச்சுருக்காங்க. செத்த குண்டா அது ஒன்று காலியாக இருக்கும்.
ஒரு தமாசான சம்பவம். இந்த எதிர உட்காந்துருக்கிறல்ல ஒரு பெருசு, நானும் பெருசு தான் வச்சு ஒரு விதத்தில். அந்த பெருசு வந்து எனக்கு ஒரு குவில்ல கொடு முள்ளமன்றி இது அப்படின்னு கேட்டார். அதுக்கு நான் 2000க்கு அப்படின்னு சொன்னேன். உடனே நம்ம சைது சார் முள்ளமன்றி முள் வந்து அதை வீட்டில் எடுத்துன்னு போனால் வீட்டுக்கு ஆகாது, தரித்திரம் அது இதுன்னு அவனுக்கு தெரிஞ்ச ஒரு லெஜண்டை எடுத்து விட்டான். உடனே பெருசாக அதிர்ச்சியாக இல்லை இல்லை வானான்னு சொல்லி கபால்னு கையிலேருந்து அது கையில் சுடுற மாதிரி தூக்கி போட்டுருச்சு என் மேலே. சரி எனக்கு இன்னும் 2 ஜாஸ்தி தான் சொல்லி நான் எடுத்துக்கினேன். அதை நான் நம்ம சந்துகையில் குத்து வச்சேன். வச்சுக்கடா வீட்டுக்கு போகும்போது எடுத்துன்னு போகிறேன் நான். அவன் எனக்கு தெரியாத அவன் தூக்கி போட்டுட்ருக்கிறான். அவனுக்கு அள்ளு, அவன் தொட்டான். இவருக்கு குயிலா தொட்டாதான் தரித்திரம் வருமா, இல்லாட்டி இருக்காதான்.
Look what I found.
தமாசா இருக்குது. இந்த முள்ளமன்றினுடைய முள்ளை தொட்டால் தரித்திரன்றது ஒரு விதத்தில் கரெக்டு. அது முள்ளமன்றிக்கு பொருந்தாது. அது தொட்டுக்காதுன்னு நினைக்கிறேன். எது தொடும்? புலி. புலி பெருசாக தொடாது. நம்ம சிறுத்தை நிறைய வாட்டி தொடும். சிறுத்தை தொட்டுச்சுன்னா என்ன ஆகும் தெரியும்ல, அதனுடைய பாசு வாயில் எல்லாத்தையும் ஒரு 30-40 குயிலில் குத்திக்கும். சில சமயம் குத்திக்கணும். யூட்டர்ன்லாம் அடிச்சிருக்கிறதா நான் புத்தகத்தில் படிச்சிருக்கிறேன். அவ்வளோதான். அது ஃபுல்லாக சப்பிரேட் ஆகி ரத்தமும் சீயும் சேர்ந்து அப்படி சுற்றின்னு இருக்கும். அது அப்புறம் மேன் ஈட்டரு உமன் ஈட்டர்னு போயிடும். அது அவ்வளோதான். அது சங்கு தான். அது தரித்திரம் தானே அப்படி பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி கணக்கில் அதை தொட்டால் நல்லது இல்லைன்றது வாஸ்தவமான பேச்சாக தான் தோணுது.
బాగా వస్తుంది సార్.
అవన్నీ తెంపుకొని మీరే తీసుకుంటారా అక్కడ?
లేదు సార్.
గవర్నమెంట్కి ఇస్తారా?
కోతులు తినేసాయి అనుకుంటా.
కోతులు ఇవంటే తింటుంటుంది.
కోతులు తింటాయా?
గవర్నమెంట్కి ఎంత ఇచ్చినా తక్కువనే సార్.
ఒక్క చెట్టు చాలు, మామిడి చెట్టు.
నాకు సిగ్నల్ వచ్చింది, that Bengaluru number వస్తుంది. Hello hello hello. Yeah.